Kavalkarar kavalkarar. sattai mele கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி, sattai mele கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி, நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போலே நின்றிருந்தார். நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போலே நின்றிருந்தார். தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே, தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே. இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல், இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல், பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்கார். தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே, தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே. காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு, காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு, சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு, சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு, தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே, தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே. காற்று பலமாய் அடித்தாலே கனத்த மழையும் பெய்தாலே, காற்று பலமாய் அடித்தாலே கனத்த மழையும் பெய்தாலே, நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ, நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே, தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவர்க்கு நாமும், இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவர்க்கு நாமும், உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி, உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி, தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே, தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே. அருகிலுள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று, அருகிலுள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று, கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள சரிகை வேட்டி, கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள சரிகை வேட்டி, தன்னை நன்னை நானே தன தானே நன்னை நானே, தன்னை நன்னை தானே தன தானே நன்னை நானே. எடுத்து.